மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம பார்க்க இருக்கிற பாடப்பகுதி மூன்றாம் பருவத்துல செய்யுள் பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நீதிநூல், முன்சி வேதநாயகம் பிள்ளை எழுதிய நூல் அது. அரசியல்பு அப்படிங்கிற பகுதியிலிருந்து அரசாட்சியை பற்றி கொடுத்திருக்கிற பகுதி. சரிங்களா? முதல் பாடல் தலைப்பு வந்து துன்பம் நீக்கி இன்பம் ஆக்குவோன் மன்னன் அப்படிங்கிறாங்க. எந்த வேலையினும் என்று தொடங்கக்கூடிய பாடல். பாடல் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா, எந்த வேலையாக இருந்தாலும் துன்பப்படுவர் வந்து தன் துன்பத்தை சொல்லுவார்கள் என்றால் அந்த துன்பத்தில் தன் தேக மைந்தன் தவறிழைத்தான், தன்னுடைய உடம்பிலிருந்து பிறந்த மைந்தன் தவறிழைத்திருந்தால் கூட தண்டனை தருவதிலிருந்து விலகக்கூடாது. அதாவது தன் தவறு செய்தவன் தன் மகனே ஆனாலும் தண்டனை கொடுத்தல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, மக்களுடைய சுகநலம் அல்லது மக்களுடைய நல்லது கெட்டது குறித்து மட்டுமே சிந்திப்பவன், வேறு ஒன்றை குறித்து சிந்திக்காதவன். மூணாவது பாயிண்ட், தீமொழி தீய சொற்களை கனவிலும் சொல்லாதவன். நான்காவது, தந்தை தாய் போல் மக்களை பாதுகாப்பவன் ஆகிய குணங்களை கொண்டவனே சிறந்த மன்னன் அப்படிங்கிறாங்க. மீண்டும் ஒரு முறை சொல்றேன், தவறு செய்தவன் தன் மைந்தனே ஆயினும் தண்டனை கொடுத்தல், தன்னுடைய சிந்தனை முழுவதும் மக்கள் குறித்து மட்டுமே சிந்தித்தல், வேறொன்றை சிந்திக்காமல் இருத்தல், வேறொரு பொருளை குறித்து சிந்திக்காமல் இருத்தல், தீய சொற்களை கனவிலும் சொல்லாமல் இருத்தல், தாய சொல்லாமல் இருப்பவன் அப்படி குறித்து சொல்லாமல் இருப்பவன், தந்தை தாய் போல் மக்களை பாதுகாப்பவன் ஆகிய இந்த குணங்களை கொண்டவனே சிறந்த அரசன். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது பாடல், மண்ணுயிரெல்லாம் தன்னுயிரா மதிப்போன் மன்னன் அப்படின்னா, அடுத்து இந்த உலகத்துல பிறந்த உயிர்கள் அனைத்தையும் தன் உயிர் போல் தாங்குபவன், தன் உயிர் போல் நினைத்து தாங்குபவன். இது முதல் கருத்து. ரெண்டாவது, யாராவது துன்பப்பட்டால் அவர்களோடு சேர்ந்து தானும் கண்ணீர் வடிப்பவன், அவர்களுக்காக தானும் கண்ணீர் வடிப்பவன். மூன்றாவது, அவர்கள் உற்ற துயரை நீக்குவதற்கு முன் தூங்காமலும் சோர்வடையாமலும் இருத்தல். நான்காவது, மன்னன் எங்கு இருக்கிறான் என்று யாராவது கேட்டால் இங்குதான் இருக்கிறான் என்று சொல்லும்படியாக மக்களோடு மக்களாக இருப்பவன் ஆகிய குணங்களை கொண்டவனே சிறந்த அரசன். மீண்டும் ஒரு முறை சொல்லட்டுமா? இந்த உலகத்தில் நிலை பெற்றிருக்கிற உயிர்கள் அனைத்தையும் தன்னுயிர் போல் நினைத்து தாங்குபவன். யாராவது துன்பப்படுவதை தெரிந்தால் அவர்களோடு சேர்ந்து தானும் அவர்களுக்காக கண்ணீர் வடிப்பவன். அவர்களுடைய துயரை நீக்குவதற்கு முன் தூங்காமலும் சோர்வடையாமலும் இருப்பவன்.
அவர்கள் துன்பத்தை நீக்கிட்டு தான் அதிலிருந்து தூங்குவான். நாலாவது, அந்த அரசன் எங்க இருக்கிறான் என்று யாராவது கேட்டால் தோ இங்குதான் இருக்கிறான் என்று சொல்லும்படியாக மக்களோடு கலந்திருப்பவன் ஆகிய பண்புகளுடையவனே சிறந்த அரசன். மூன்றாவது பாடலுக்கு போலாமா? நல்லோரால் அரசு நடத்துவோன் மன்னன். நல்லோரால் அரசு நடத்துவோன் மன்னன். அந்த நல்லோர் யாருன்னா அறிஞர்கள். அது எப்படி சொல்றாங்கன்னா, தாயறியாத சேய் இருந்தாலும் மக்களை அறியாத மன்னர் இல்லை. மக்கள் அறியாத மன்னர் இல்லை, மக்கள் இல்லை, மக்கள் அறியாத மன்னவர் இல்லை என்னும்படியாக ஆட்சி செய்பவன். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், தாயறியாத சேய் இருந்தாலும் இருக்கலாம், மக்கள் அறியாத மன்னர் இல்லை எனும்படியாக மக்களோடு கலந்து ஆட்சி செய்பவன். அறிஞர்களுடைய தன்னுடைய அறிஞர்கள் அவையில் கருத்துக்களை கேட்டு நீதி வழுவாமல் ஆட்சி செய்பவன். அறிஞர்களுடைய கூடி கருத்துக்களை கேட்டு நீதி வழுவாமல் ஆட்சி செய்பவன். இன்னொன்னு, மருந்துக்கு கூட தீயவர்கள் இந்த நாட்டில் இல்லை என்னும்படியாக திறம்பட ஆட்சி செய்யக்கூடிய வேந்தன் அவனே சிறந்த மன்னன். மீண்டும் ஒரு முறை சொல்லட்டுமா? இதுல 3 பாயிண்ட் தான். தாயறியாத சேய் இருந்தாலும் இருக்கலாம், மக்கள் அறியாத மன்னவர் இல்லை எனும்படியாக மக்களோடு கலந்து ஆட்சி செய்பவன். இரண்டாவது, கருத்துக்களை தன் அறிஞர்களிடம் கேட்டு விவாதித்து அதன்படி நீதி வழுவாமல் ஆட்சி செய்பவன். மூன்றாவது, மருந்துக்கு கூட தீயவர் இந்த நாட்டில் இல்லை எனும்படியாக திறமை பொருந்தும்படி ஆட்சி செய்பவன். ஆகிய இந்த குணங்களை உடையவனே சிறந்த வேந்தன் மன்னன் அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது பாடல், தானும் குடிகளும் சமம் என்பவன் வேந்தன். தானும் குடிகளும் சமம் அப்படின்னு சொல்றான். அவன் எப்படி சொல்றான்னா, தன் புகழ் கருதி பகைவரோடு சென்று போர் செய்து பல உயிர்கள் இறப்பதை விரும்பாதவன். சரிங்களா? பல உயிர்கள் மாய்ந்து துன்பப்படுமே என்பது நினைத்து போர் செய்யாதவன். இப்படி சொல்றாங்க, தன் புகழ் கருதி போர் செய்யாதவன். ஏன்னா தன் புகழ் கருதி போர் செய்தால் அங்க பல உயிர்கள் துன்பப்பட்டு வாடுமே, இறந்து விடுமே என்று போர் செய்யாமல் இருப்பவன். முற்போர் தொடுத்திடாத, தானே வலியினா போய் போர் செய்யாதவன். வேறு யாராவது போர் செய்தால் கூட அங்கு உயிர்கள் பலியாகுமே என்று எண்ணிய தன் வாள் கொண்டு அந்த போரை தடுத்திடுபவன். இவன் யார் என்றால் தானும் மற்ற உயிர்களும் சமம் என்று கருதுபவன். இவனே சிறந்த மன்னன் சொல்றாங்க. அப்ப தானும் மற்ற உயிர்களும் சமம் என்று கருதக்கூடிய வேந்தன் என்ன செய்வானா, தன் புகழுக்காக பிறரோடு போர் செய்து அதனால் உயிர்கள் மாய்வதை விரும்பாதவன். ரெண்டாவது, தானே வலிதாக போருக்கு செல்லாதவன். வேறு யாராவது போர் செய்தால் அதனால் உயிரிழப்பு ஏற்படுமே என்று எண்ணி அந்த போரை தன் வாள் கொண்டு தடுத்திடுபவன்.
சரிங்களா? தானையும் பிறையும் பிற உயிர்களை சமம் என்று கருதுபவன் ஆகிய இந்த குணங்களை கொண்டவன் சிறந்த வேந்தன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடைசி பாடல், நெறிமுறை நடந்து நடத்துவோன் நீள்மன்னன். தானும் நெறிமுறைப்படி நடக்கணும், பிறரையும் நடத்தணும், அதான் நல்ல மன்னன் சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல மனு நெறியை சொல்றாங்க. மனு நெறினா அது வேத நெறி, அது சிறந்த நெறி. ஆனா மிகப்பெரிய கேள்வி, அது நம்ம இங்க விவாதிப்பதற்கு இல்லை, ஆனா நம்ம சொல்லுவோம். ஆனா அந்த பாடல்னால தெரிஞ்சுக்குவோம். தான் மனு நெறிப்படி வாழ்ந்து பிறரையும் அதன்படி வாழச் செய்பவனே சிறந்த அரசன், சிறந்த தலைவன் சொல்றாங்க. அப்படி எந்த ஒரு அரசன் வந்து தான் மனு நெறிப்படி இருந்து மற்றவர்களையும் அதன்படி வாழ வைக்கிறானோ, வாழும்படி பார்த்து கொள்கிறானோ, அவன்தான் சிறந்த தலைவன் என்று மக்களால் கொண்டாடப்படுவான். சரிங்களா? ரெண்டாவது பாயிண்ட், தானம், கண்ணோட்டம், மெய்மை அதாவது உண்மை, தவம், வணக்கம் செலுத்துதல், பொறுமை, மானம் ஆகிய பண்புகள் மிகுந்து இருக்கும்படி, மக்களிடையே மிகுந்து இருக்கும்படி, அவர்கள் மகிழ்ச்சி அடையும்படி ஆட்சி செய்பவனே சிறந்த மன்னன். சரியா? இப்ப மீண்டும் ஒரு முறை சொல்றேன். தான் மனுநெறிப்படி நடந்து மற்றவர்களையும் அதன்படி நடக்குமாறு வழிகாட்டுபவனே சிறந்த மேன்மை பொருந்திய அரசன். மக்களும் அவர்களையே தலைவர்களாக போற்றுவார்கள். ரெண்டாவது, இதை மீண்டும் ஒரு முறை சொல்றேன். தான் மனுநெறிப்படி நடந்து மற்றவர்களை நடக்குமாறு வழிகாட்டுபவனே மேன்மை பொருந்திய சிறந்த அரசன். அவர்களையே தலைவன் என்று மக்கள் கொண்டாடுவார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். அதுக்கப்புறம் அந்த மக்கள் தயை, தானம், கண்ணோட்டம், மெய்மை, தவம், வணக்கம் செலுத்துதல், பொறுமை, மானம் ஆகிய பண்புகள் மிகுந்து இருக்கும்படி மகிழ்ச்சியாக ஆட்சி செலுத்துபவனே, மக்களை மகிழ்ச்சியாக வைக்குமாறு மகிழ்ச்சியாக இருக்கும்படி ஆட்சி செய்பவனே சிறந்த அரசன் என்று பாராட்டுகிறார்கள். சரிங்களா? இதுல ரெண்டு பாயிண்ட் இருக்குது. ஒண்ணு, அரசன் மண்ணெறிப்படி நடக்கணும், மற்றவர்களை வழி நடத்தணும், அவனை சிறந்த அரசன், சிறந்த தலைவன் என்று மக்கள் கொண்டாடுவார்கள். அடுத்து மக்கள்கிட்ட என்னென்ன பண்புகள் இருக்கணும்னு கவனிச்சு மானம், தானம், தவம், வணக்கம் போன்ற பண்புகள் இருக்கும்படி மகிழ்ச்சியாக ஆட்சி செலுத்துபவனே சிறந்த பண்பு. சரிங்களா? அப்ப அரசன் சரியா இருக்கணும், மக்கள் சரியா இருக்கணும்னு அரசன் பார்க்கணும். இந்த ரெண்டு வேலையும் மாணவர்களை இந்த 5 பாடல்களையும் அரசாட்சி தொடர்பான விஷயங்களை மீண்டும் ஒரு முறை கேட்டு பயன்பெறவும், தேர்வுக்கு பயன்படுத்திக் கொள்ளவும். நன்றி மாணவர்களே.